liberty Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். திமுகவை விமர்சனம் செய்த விசிகவின் துணை பொதுச் செயலாளரான aadhavarjuna அவர்களை விசிகவின் தலைவரான திருமாவளவன் அவர்கள் 6 மாத காலத்திற்கு இடைநீக்கம் செய்து அறிவிச்சிருக்கிறாரு. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி மக்கள் கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
இல்லை, கட்சி ரீதியாக பார்த்தீங்கன்னா அவர் திருமாவளவன் அண்ணன் வந்து அவர் சொல்கிறது வந்து கரெக்டான விஷயம். ஏன்னா கட்சிக்குள்ளே வந்து ஒரு பூசல் வரக்கூடாது. ஏன்னா ஒரு பார்ட்டி கூட வந்து கூட்டணி கட்சி இருக்கும்போது கூட்டணி கட்சிக்கு சார்பாக வந்து ஒரு பிரிவு ஏற்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் வந்து திருமாவளவன் வந்து அந்தளவுக்கு பண்ணியிருக்காரு. அவர் அண்ணன் பொறுத்த வரைக்கும் அவர் பேசுகிறது அவருடைய கட்சிக்கு சாதகமாக தான் பண்ணியிருக்காரு. இதை நான் பெருசாக தப்பாக எனக்கு தெரில எனக்கு.
அப்புறம் அந்த கட்சியில் இருந்துகிட்டே பேசுகிறது தப்புதே. ஒன்று, அவர் கட்சியோட விலகி போய் அவர் என்ன இப்போ நீங்கள் சொல்லித்தான் எனக்கு தெரியும். ஆனால் என்னுடைய கற்பனையில் அவர் கட்சியில் இருந்துக்கிட்டே திமுக விமர்சித்தது தப்பு. ஏன்னா கூட்டணி இருக்காங்கல்ல, கூட்டணியில் இல்லாமல் அவர் பேசிதான் தவறு கிடையாது. பேசுறது தவறு, நீக்கிறது தவறு, சரித்த இல்லை. அவர் கூட்டம் இருந்துட்டு பேசக்கூடாதுல்ல. இப்போ அவர் விசிகாந்து விலகி போயிட்டு என்ன வேணாலும் பேசலாம். நான் எந்த கட்சிக்காரனும் கிடையாது. அவர் அந்த அந்த கட்சியிலிருந்து விலகி போயிட்டு எந்த விமர்சனமும் பண்ணலாம். அந்த கட்சியிலே இருந்துக்கிட்டு அந்த கட்சிக்கு எதிராக கருத்து சொல்கிறது தவறு தானே.
aadhavarjuna 6 மாதம் சஸ்பெண்ட் பண்ணக்கூடாது. கம்ப்ளீட்டாக கிளியர் பண்ணி அவுட் ஆஃப் வெளியே தூக்கி அவுட் போஸ்ட்டில் போடணும். திருமாவையே காலி பண்ணுற அளவுக்கு அந்த ஆள் இருப்பான். அவனை நம்பாத. aadhavarjunaவை நம்பவே நம்பாத. அவனை தூக்கி வெளியே போடுங்க.
அது அவரவர் விருப்பம்னு நினைக்கிறேன் நான்.
6 மாதம் இடைநீக்கம் செஞ்சுக்கலாங்க. அவங்க பண்ணுற தப்புங்க. அது தப்புனால தான் வந்து குற்றம் செஞ்சனால தான் வந்து 6 மாதம் நிறுத்திக்கிறாங்க. மீண்டும் வந்து தொடரும் போது எப்படி தொடருங்க? இவங்க தப்பு செய்யறதுனால தான் வருதுங்க. தப்பு செய்யலைன்னா எல்லாம் கரெக்டாக இருக்கலாம் இல்லைங்க.
அது அவங்க கட்சியில் எடுக்கிற நடவடிக்கை, அது தவறுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா தலைவர் திருமாவளவன் அவரை இல்லாமல் இவர் தனித்தையாக பேசுவது அது தவறு. அது அவர் கட்சிங்கிற தலைவரில் அவர் எடுக்கிற நடவடிக்கை. திமுக அழுத்தத்தினால தான் நம்ம சொல்ல முடியாது. அது அவங்க எதிர்த்தரப்ப சொல்கிறது, அது நம்ம சொல்ல முடியாது.
அவங்க என்ன காரணத்துக்காண்டி போகிறாங்க என்னன்னு தெரில. ஆனால் அவர் ஒரு தலைவராக அவரும் ஒரு முடிவு எடுத்து பண்ணியிருக்காங்க. நான் கட்சியை மீறி யார் போனாலும் இந்த மாதிரி எல்லா கட்சியிலையும் இப்படி மாறி மாறி போனால் எல்லாருமே இதே மாதிரி போகலான்னு நினைப்பாங்க. இது ஒரு உதாரணம். செய்யக்கூடாது, இருந்தாலும் அது பரிசீலனை பண்ணணும். ரெண்டாவது அவர் போனது வந்து அவர் என்ன வெறுப்பு என்ன காரணம் என்னன்னு தெரில. ஆனால் தனிப்பட்ட முறையில் அவர் வந்து ஒரு தலைவரோட என்ன கருத்து இருந்தாலும் அந்த கட்சியோட தலைவர்கிட்ட கேட்டுட்டு நல்ல நல்லபடியாக இருந்திருக்கணும். அதை விட்டு போட்டு தனிப்பட்ட முறையில் போது வைக்கிறது ஒரு சிலர் இதே தப்பு எல்லா கட்சியிலையும் போய்கிட்டு இருக்குது. அதை செய்யக்கூடாது. எந்த கட்சியில் இருக்கோமோ அந்த கட்சியில் இருந்துட்டு என்ன செய்யணுமோ மக்களுக்கு சேவை செய்யறதுக்காண்டி தான் வந்திருக்காங்க. அதை செஞ்சாலே போதும்.
சரியான முடிவு தான். ஆனால் அது ரொம்ப கம்மி. தூக்கி வெளியே போடணுங்க. வெளியே போடாமல் அவர் 6 மாதம் சஸ்பெண்ட் பண்ணா என்ன அர்த்தம்? அது திருப்பியும் வருவான், திருப்பி உனக்கே ஆப்பு வைக்க போகிறான். அதான் உண்மை.
அது தனிப்பட்ட முறையில் பேசிக்கலாம். இயக்கத்தில் இருந்துட்டு இயக்கம் சார்பாக போனால் அந்த இயக்கம் வந்து அதை கட்டுப்படுத்தாம படுத்தாதா? நமக்கு பேச்சு சுதந்திரம் இருக்குது. அதுக்காண்டி பள்ளிக்கூடத்தில் போய் ஆசிரியர்கிட்ட எதுனாலும் பேச முடியுமா? ஒரு அதிகாரிகிட்ட போய் எதனாலும் நம்ம பேச முடியுமா? அதுமாதிரி தான் அரசியலில் அவங்க கட்டுப்பட்டு இருக்காங்க. ஒரு தலைவருக்கு கீழே, ஒரு அமைப்புக்கு கீழே கட்டுப்பட்டு இருக்காங்க. அப்போ அந்த கட்டுப்பட்டு இருக்கும்போது அதுக்கு கட்டுப்பட்டு தான் அவங்க பேசணும். இல்லைன்னா அந்த அரசியல் அமைப்பை விட்டு வெளியே வந்துட்டு பேசணும். வெளியே வந்துட்டு பேசினா தான் அவங்க தனிப்பட்ட கருத்து. அந்த பதவியை தாங்கிட்டு பேசும்போது அந்த கட்சியினுடைய கருத்து. இதுதான் பொதுமக்கள் எடுக்கக்கூடியது. நம்ம எடுக்கக்கூடியது அதுதான். இப்படி பேசக்கூடாது.
பேச்சு சுதந்திரம் இருக்கு, அப்படி இருக்கும்போது அவர் பேசினது தப்புன்னு நீங்க சொல்றீங்களா?
நீங்கள் சொல்கிற மாதிரி பேச்சுக்கு வந்து எல்லாருக்குமே சுதந்திரம் இருக்குது. ஆனால் ஒரு கட்சி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அதுக்குண்டான இது கிடையாது. இது கட்சிக்குன்னு வந்து ஒரு கோட்பாடு இருக்குது, ஒரு எல்லாமே வந்து இல்லை, எல்லாமே வந்து இருக்கும்போது நீங்கள் அதுக்கு சார்ந்து தான் பண்ணணும். இப்போ நம்ம ஒரு கட்சியில் இருக்கும்போது அந்த கட்சிக்கு எப்படி பாதகமாக பேச முடியுமா? இப்போ வந்து விஜய் இதில் போயிட்டு பேசியிருக்காரு. பேசும்போது வந்து என்ன பேசியிருக்காருன்னா அம்பேத்கர் ரீதியாக தான் பேசணும். ஆனால் அவர்கிட்ட பேசியிருக்காரு, அதுக்கு போயிட்டு இதுவாக பேசியிருக்காரு இல்லையா? அந்த ஒரு விஷயமா தான் கட்சி சார்புக்குள்ளே தானே வந்து ஒரு குழு அமைச்சு இப்போ நீக்கிக்கிறாங்க. மற்றபடி அவங்க தனிப்பட்ட முறையில் அவங்க நீக்கல இல்லையா? கட்சி சார்பாக தான் அவங்க பேசிட்டு கட்சிகள் என்ன சொன்னாங்களோ அது படியாக தான் அண்ணன் கேட்டிருக்காரு, திரும்ப அண்ணன் கேட்டிருக்காரு. மற்றதுக்கு அவர் வந்து எதுவும் சொல்லலை.
அப்படி இல்லை, எது நியாயம் இருக்கோ அந்த சைடு பேசலாமே, அதுதானே உண்மையான அர்த்தமாக இருக்கும்.
இல்லை, கட்சியில் இருக்கக்கூடாதுல்ல. அவர் அந்த அரசியல் கட்சியில் இருந்துக்கிட்டு ஒரு வேறு கட்சியாக பேசலாம், இல்லை என்னமே தனிப்பட்ட முறையில் பேசலாம். அந்த இயக்கத்தில் இருந்துக்கிட்டு பொறுப்பு எதுன்னு பேசக்கூடாதுல்ல.
அவர் தான் அன்னைக்கு தளபதி விஜய் பேசும்போதே சொன்னார், அந்த மாதிரிலாம் இதெல்லாம் நாங்கள் யாருக்கும் பயப்படலை, நாங்கள் வந்து எந்த இதுக்குமே நாங்கள் பயப்பட மாட்டோம், நாங்கள் கரெக்டாக இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டார்ல. அப்புறம் என்ன, எவ்வளோ அழுத்தம் கொடுத்தாலும் இந்த தளபதி விஜய் சொன்னார், என்ன சொன்னார், இந்த மாதிரி அம்பேத்கர் ஒரு நூல் வெளியீட்டு விழாக்கு கூட அவர் வரல, திமுக அழுத்தத்தினால வரலன்னு சொல்லி அவர் சொன்னார். ஆனால் நாங்கள் அதுக்கு நாங்கள் பயப்படலை அப்படின்னு சொல்லி யார் சொன்னா, திருமாவளவன் பதில் கொடுத்தாரு.
இருக்கிற இளைய தலைமுறையை அர்ஜுன் ஆனந்த அர்ஜுன் அவர்கள் விரும்புகிறாரு. திருமாவளவனுக்கு அது அவர் கருத்து, அது அவர் கூட்டணி கட்சியுடைய நிபந்தனை காரணமாக அதை மலுமாத்துறாரு, அவ்வளோதான்.
இதெல்லாம் டூப்பு. திமுக வந்து யாரையும் அழுத்த தேவையில்லை, யாரையும் தூக்க தேவையில்லை, யாரையும் இழுக்க தேவையில்லை. நாங்க பக்காவா 234 தொகுதியிலும் ஜெயிப்போம்.
இல்லை, திமுகவுடைய ப்ரெஷரும் சொல்ல முடியாது. ஏன்னா திமுகவுக்கும் இதுக்கும் சம்மந்தம் கிடையாது. திருமாவளவன் அண்ணன் வந்து தனி, திமுகன்றது தனி. திமுகவுக்கும் இதுக்கும் சம்மந்தமே கிடையாது. அண்ணன் ஆரம்பத்துலேருந்து திருமாவளவன் சொல்கிறது என்னன்னா, எங்கள் ரெண்டு பேருக்குள்ளே வந்து எந்த பிரிவினையும் கிடையாது, நாங்கள் இன்னும் ஒற்றுமையாக தான் இருக்கோம் அப்படின்னு வந்து அவர் அந்த நிலை, அந்த ஒரு கோட்பாட்டை தான் நிலையாக நிற்கிறார். அந்த ஒரு விஷயத்தை நான் வந்து எதுவும் சொல்ல மாட்டேன். நான் நீங்கள் சொல்கிற மாதிரி ப்ரெஷருன்றது இருக்காது. இது இவங்களுக்குள்ளே இருக்கிற இதுதான். இதுதான் விசி விடுதலை சிறுத்தை கட்சிக்குள்ளே இருக்கிற ஒரு இதுதான், பிரிவு தான், பேச்சுவார்த்தை தான்.
அப்படி கிடையாது. யார் யாருக்கு பிடிச்சிருக்கோ அவங்கவுங்க கூட்டணியில் அவங்கவுங்களுக்கு இது பண்ணுவாங்க. அது அவங்களோட தனிப்பட்ட சுதந்திரம். அதனால் ஒரு கட்சியை வந்து அழுத்தம் யாரும் கொடுக்க மாட்டாங்க. அந்த கட்சியை வந்து அவங்க மக்களுக்கு பணி செய்யறதுக்காண்டி இது பண்ணதுனால இன்னொருத்தர் மேலே பழி போட முடியாது. வெள்ளம் திங்க ஒருத்தன் வெள்ளம் இந்த மாதிரி அதை பழி போடக்கூடாது. அது தவறான செயல். அவங்க தனிப்பட்ட முறையில் அவங்க கட்சியோட இதில் வந்து அவங்க இது பண்ணியிருக்கலாம். மற்றபடி யாரையும் பழி போடக்கூடாது.
விஜய் அவர்களோட இணையறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு
இருக்கலாம் இருக்கலாம். ஏன்னா அதுக்கு எப்படின்னா அவரு துணை பொதுச் செயலாளர் தான். அவருக்கு உண்டான ஃபைனான்ஸ் ஜாஸ்தி. அவரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபைனான்சர் அவருக்கு வந்து விஜய் கூட சேர்த்து வாய்ப்பு நிறைய இருக்குது. அது அந்த விஷயத்தில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. அதுவும் இல்லாமல் தடைப்பட்ட கருத்தும் வேறு. ஏன்னா அவருடைய ஈடுபாடு இணையலாம், இணையாமல் போகலாம், அது எதுவும் ஒரு கோட்பாடு நம்ம சொல்ல முடியாது இல்லையா? அது அவர் விருப்பம்.
இணைய வாய்ப்பு இருக்குது, வாய்ப்பு உண்டு. இவர் விலகிட்டார், ஒரு வழி இல்லை. இணைஞ்சு ஏதாவது இணைஞ்சு தான் ஆகணும்.
யார் யாரோட இணைஞ்சாலும் எலெக்ஷனில் மக்கள் ஓட்டு போட்டால் தான் தெரிய போகுது. யார் யாரோட இணைஞ்சாலும் சரி. ரஜினி வாரம் வாரனார் வந்தாரா? ஆ? விஜயகாந்த் அரசியலுக்கு வந்தார், முதல்ல அவரால் வர முடிஞ்சுதா? ஜெயலலிதா அம்மா சப்போர்ட் பண்ணாங்க, அதனால் அவர் வந்து வந்தார். ஜெயலலிதா அம்மா அவரை வந்து என்ன செஞ்சாங்க, எதிர்கட்சி தலைவராக வச்சு பார்த்தாங்க. அதுக்கு அவர் மதிப்பு கொடுக்கல, அவர் போயிட்டார். இப்போ ஒவ்வொரு நடிகரும் இப்படி வாராங்க போகிறாங்க.
வாழ முடியாதுங்க. முன்னோர்கள் இருந்தால் அவங்க கதை தான் நடக்குங்க. முன்னோர்கள் இப்போ வந்து புதுசாக வந்திருக்கவங்க கட்சி ஆரம்பித்து எல்லாமே கூட்டம் சேர்த்துனா ஒன்றும் வேலைக்கு ஆகாதுங்க. புரிஞ்சுங்களா? அது முன்னால் வந்து அவங்க வந்து பரம்பரையாக வாழக்கூடியவங்க. அவங்க தான் வந்து எல்லாமே நடத்த முடியும். இப்போ புதுசாக வந்தவங்க ஒன்றும் பண்ண முடியாதுங்க. அதுதான் உண்மைங்க. சும்மா பார்க்கலாங்க, பணம் இருக்குன்னு பார்க்கலாங்க. இவங்க முன்னோர்கள் வந்து அவங்க வந்து எல்லாமே பூரா பூர்வீகம் அவங்களுக்கு தான்.
இணையறதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது. அப்புறம் இவங்க வேண்டாம்னாக்கா ஒரு நடவடிக்கை எடுத்தாக்கா அவருக்கு சாதகம் இது. அப்புறம் அடுத்தது விஜய் நோக்கி தானே செல்லணும்.
அது அவன் இஷ்டம், அவன் நாசமா போறான்னு குட்டிச்சோர் நாங்கள் நமக்கு தேவையில்லை. இணையிறான் இணையில, அது நமக்கு தேவையில்லை.
இருக்கலாம்.
கண்டிப்பாக இணையலாம், தப்பே இல்லை. இப்போ வந்து விஜய் வந்து சொல்லிட்டாரு, இது வந்து எல்லாருக்குமே பொதுவான ஒரு இதுன்னு ஆதவனும் என்னையெல்லாம் ஏன் திருமாவளவன் கூட கூட்டணி வச்சு இது பண்ணலாம்.
அவங்க உள்கட்சியில் இருக்கவங்களே வேற ஒரு நிகழ்ச்சிக்கு போய் கலந்துக்கிட்டதுனால அவர் அவரோட கட்டுப்பாட்டை மீறி போகிற மாதிரி தெரிஞ்சனால அவர் வந்து நடவடிக்கை எடுத்திருக்காரு. இது எல்லா கட்சியிலையும் நடக்காது தான். திருமாவளவன் மாத்திரம் செய்யலை, எல்லா கட்சியிலையுமே செய்யறதுனால தான் அவர் செஞ்சுருக்காரு.